கோவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் மருதமலை அடிவாரத்தில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். கவுண்டம்பாளையம் அதிமுக எம்எல்ஏ அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சிங்கை ராமச்சந்திரன், தான் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன் என்றும் எளிதாக அணுகலாம் என்றும் கூறினார். கோவை தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றால் மத்தியில் யார் பிரதமராக இருந்தாலும் கோவைக்கு தேவையானதை போராடி பெற்றுத் தருவேன் என்று சிங்கை ராமச்சந்திரன் வாக்குறுதி அளித்தார்.
அவங்களுக்கு நாம எல்லாம் சேர்ந்து ஆதரவு கொடுத்தா நம்ம வீட்டுல ஒரு மாப்பிள்ளை எம்பி ஆன மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம வீட்டு மாப்பிள்ளை எம்பி ஆன மாதிரி நீங்க தயவு செஞ்சு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து அவருக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன், ஒரு எளிமையானவன். எப்ப வேணா நீங்க போன் போட்டு என்ன அணுகலாம். எந்த குறை நிறைகளா இருந்தாலும், ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பா நான் உங்களுக்காக வந்து நிப்பேன். உங்க வீட்டுக்குள்ள ஒரு பக்கத்து வீட்டு தம்பி, உங்க வீட்டு தம்பி மாதிரி தான் எளிதா அணுகலாம். அது மட்டும் இல்ல, மிஸ்டு கால் இருந்தா கூட கண்டிப்பா பார்த்து உங்களை கூப்பிட்டுருவேன். இது வந்து நான் உறுதி அளிக்கிறேன். அதன் மூலமா ரெண்டாவது என்ன சொல்றேன்னா, பாராளுமன்றத்தில் யார் பிரதமராக இருந்தாலும் I don't care. நமது மண், நமது மக்கள், நமது உரிமை, அதுக்காக உறுதியா குரல் கொடுப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.